அதாவது பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிற ஒரு வருடம் வந்து ஒன்பதாம் நம்பர் என்ன வருடத்தை நம்ம குறிப்பிட்டிருக்கு.
ம்.
இந்த ஒன்பதாம் நம்பருங்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர்னாலே நிலநடுக்கம், நெருப்பு, ரத்தம் சிந்துதல், போர், ராஜதந்திரம், இது இதுக்கெல்லாம் வந்து ஒரு அத்தாரிட்டியான ஒரு நம்பர் வந்து இந்த செவ்வாய்க்குரிய நம்பர் ஒன்பதாம் நம்பர்னு சொல்லக்கூடியது.
ஆமா சார்.
இந்த ஒன்பதாம் நம்பர் வருடங்கள் வந்தாலே வந்துக்கிட்டாங்க போர் கண்டிப்பா நடக்கும், ரத்த சிந்துதல் நடக்கும், தீயணைப்பு, தீ சம்பந்தப்பட்டது, நிலநடுக்கங்கள்லாம் இப்ப ஏற்பட்டது நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னாக்க இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இப்ப நம்ம நடக்கக்கூடிய சம்பவங்கள் பாத்தீங்கன்னாக்க, இப்ப போர் ஆரம்பிச்சது நம்ம போர் உறுதி அப்படின்னு சொல்லியிருந்தாலும் கூட போர் ஆரம்ப நாள் அப்படிங்கிறத ரொம்ப கணக்குல எடுத்துக்கணும்.
கண்டிப்பா சார். ம்.
அப்படி பார்க்கும்போது நேற்று நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு மேல, அதாவது ஆறாம் தேதி நைட்டு நள்ளிரவுக்கு மேல ஏழாம் தேதி இது ஆரம்பிச்சிருக்கு.
ஆமா சார்.
அது பாத்தீங்கன்னாக்க என்ன கிழமையில ஆரம்பிச்சிருக்குன்னா பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில தான் ஆரம்பிச்சிருக்கு. விடிந்ததுக்கு பிறகுதான் புதன்கிழமை உருவாகும்.
ஆமா சார்.
செவ்வாய்க்கிழமை தான் அது நடந்திருக்கு. ஆக உங்களுக்கு வந்து ஒரு போர் நடக்கும்போது ஒரு இந்த கிழமைகளுடைய அந்த ஆதரவு இல்லாம ஒரு போர் ஆரம்பிக்காது.